துரைமுருகனும் ரஜினிகாந்தும் பேசிக்கிற மாதிரி பகை நகையா இல்ல இது பகை முரணா?
இது ஒரு கர்மமும் கிடையாது. அவருக்கு ஏதோ தோணுது, அவர் ஏதோ பேசிட்டு எழுதிட்டு இருக்காரு. முதல்ல நான் என்ன வேலை செய்கிறேன், அவர் என்ன வேலை செய்கிறாரு. அவரவருக்கு அரிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகத்தான் செய்யணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, உங்கள் மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்து இங்கே ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் சொல்லுங்கள். பதில் இருக்கா உங்ககிட்ட? நான் பிச்சை எடுத்து கட்சி வளர்க்குறேன், திரள் நிதி வச்சிருக்கேன். திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன். நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? ஒரு தொகுதிக்கு 50 கோடி 60 கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? சொல்லுங்க, எங்கேருந்து வந்துச்சு? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன். பிச்சைன்னு வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி ஏந்திட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க. சும்மா போட்டு தேவையில்லாமல் என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிடுறாங்களா கோயிலில் வச்சு? எங்கள் குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான். எழுதுறோம் போகிறான் ஏன்னா இப்படி நீ யாருக்கு வேலை செய்யறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்கள் எல்லாம் இப்போ கேள்வி கேட்டுருக்கீங்களா, அதை ரசிப்பான். அப்படித்தானே? என்னை அவமதிக்கணும், நான் பெண்களை மதிக்காதவன், இழிவாழுகிறவன், அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாருன்னு. என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்க ஒரு தடவை போடுங்களேன், எடுத்து அனுப்பட்டா எப்படி பார்க்கட்டா? அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாத்தான் தெரியுது. எங்க பிள்ளைகள் எழுத மாட்டார்கள். எழுதுனவங்கள நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்கே குற்றம் நடந்தாலும் இங்க கூட்டிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீ யாரு? கன்னியாகுமரியில ஒரு பேச்சு பேசினார் துரைமுருகன். அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துலதான் காவல்துறை இருக்கா, வேற இந்த இடத்துல இது வரைக்கும் எங்கேயுமே காவல்துறை இல்லையா, அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நேர திருவள்ளூருக்கு கூட்டிட்டு வந்து அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ளதள்ளி குண்டாஸ் போடுவேன், அப்படித்தானே? இவர் பாடினது விக்கிரவாண்டியில, விழுப்புரத்துல எஸ்பி இருக்காரா இல்லையா? இங்க இருந்து தென்காசி போய் கைது பண்ணி இங்க வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ள போடுறது காரணம் என்ன? பாட்டு என்ன? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, அதானே பாட்டு. இந்த பாட்டு நான் எழுதுனேன்னா இல்லை துரைமுருகன் மெட்டமைச்சாரா? அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. அப்பா ஐயா கருணாநிதி இருந்தார்ல, அவர் காதுல விழுந்துச்சா இல்லை இல்லையா? இன்னைக்கு முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா? வக்காலத்து வாங்கி பேசுற வாடகை வாய்கள்லாம் அன்னைக்கு வாயில புண்ணு இருந்துச்சா இல்லை பூட்டு போட்டிருந்தீங்களா? நாங்க பாடினவொடனே உங்களுக்கு அது ஐயோ பாடிட்டாருன்னு.
சரி, பாடிட்டீங்க, பாடிட்டோம். இப்போ நீங்க வழக்கு போட்டீங்க. அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிருச்சு. இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு, சரி உங்க குடும்பத்தை எழுதிட்டேன்னு சும்மா யாராவது எழுதுவானா? என்னையே எங்க அம்மாவை எழுதுறா, என் மனைவி எழுதுறா, அவன் கோபத்துல இவனை எழுதிட்டான்னு வச்சுக்கோ. இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா யாராவது எழுதிட்டானே வச்சுக்கோ. அங்க விருதுநகர்ல எழுதினவனுக்கு அங்க காவல்துறை இருக்கா இல்லையா? அங்க எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா? ஏன் இங்கே தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிட்டு அடிச்சிங்க? சென்னையில இருந்து ஒருத்தர் எழுதினவனுக்கு சென்னையில போலீஸே இல்லையா? இங்க எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும்? இப்ப தனி ராஜ்யம். துரைமுருகனை கைது பண்ணி ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்போனை பறிச்சு செல்போனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவை இருக்கு. என்னையே 6 முறை கைது பண்ணி 5-6 முறை சிறைபிடிச்சிருக்காங்க. எடுத்தவொடனே காவலர்கள் இந்த அலைபேசி இப்போ இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க. அம்மாட்ட கொடுத்துருங்க, தங்கச்சிட்டு கொடுத்துருங்க, தம்பிட்டு ஒப்படைப்பாங்க. அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த செல்போனை நீங்கள் எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை இல்லை. அதை எடுத்து பாருங்க, காளியம்மா பற்றி இப்படி பேசிக்காரு பாருங்க, பாருங்க இவரை பற்றி பேசியிருக்காரு. இது போலீஸ்காரன் வேலை இல்லையே, இது கட்சிக்காரன் வேலை. அப்படின்னு நீங்க எடுத்து நீங்க தான் வச்சுக்கணும். நீ திமுக ஐடி விங்க்கு எப்படி போகுது? எப்படி போகுது இந்த குரல்? எப்படி போகுது? இப்போ யாருக்கு வேலை செய்றீங்க நீங்க? அதுக்கு வருத்தம் தெரிவிச்சல நான் அப்படி செஞ்சிருக்கணும். என்னையே பொது வழியில அசிங்கப்படுத்தி நான் 15 நாள் இல்லை ஊர்ல இல்லை, வேற ஊருக்கு போயிட்டேன். என்ன என்னை பத்தானே பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும். ஒரு ஆடியோ வந்துருச்சு, ஆடியோ வந்துருச்சு, அதனாலதான் தக்காளி விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, மின் கட்டணம் உயர்ந்துருச்சுங்கிற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க, எல்லாரும் தான் பேசிட்டு இருந்தீங்க. அவரை என்ன அது அநாகரிகமான செயல். ஒருத்தனுடைய போனை எடுத்து அதுல என்னமா பேசியிருப்பான் அவன் கட்சிக்காரன், 1000 கட்சிக்குள்ள பேசிப்பான், அதை எடுத்து இதுக்கே வெளியிட்டான் ஒருத்தனும் கேட்கல. இவர் நேர்மை, இவர் ஒழுக்கம், அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல. யாராவது நீங்க கண்டிச்சீங்களா? என்னை இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, அவரை கேட்டீங்களா? எதுக்குங்க அந்த வேலையை பண்ணீங்க? அப்போ ஒவ்வொரு தலைவருடைய போனை எடுத்து வெளியிடுவோமா?